அந்த மாதிரி ஓவர் ஆக்ட் பண்ணி சொதப்பிடுவீங்கன்னு தான் உங்க யாரையும் கூப்பிடல.
ஏய் இதெல்லாம் ஓவரா இல்ல?
நிஜமாதான் நீங்களும் ஓவர் ஆக்ட் பண்ணி சொதப்பிடுவீங்க. ஆனா எல்லாம் வந்து என்ன பழி வாங்கினவங்கள திருப்பி பழி வாங்கணுன்ற அந்த வெஞ்சன்ஸ் மட்டும்தான் இருக்கும். அதுக்கு ஸ்கெட்சை பர்ஃபெக்டா போடுறதுக்கு ஹெல்ப் பண்ணுவா. அதனால அவளை கூப்பிட்டு போனேன். ஆன் ஸ்பாட் அப்படியே ஸ்கிரிப்ட்ல அப்படியே இது பண்ணிட்டா. நீங்களா தான் சொதப்பி விட்டுருவீங்களே. நீங்களாம் உண்மையிலே எதுக்கு அடிக்கிறதுக்கு பிளான் போட்டோமோ அந்த ஒரிஜினல் ரீசனே அவர்கிட்ட சொல்லிடுவீங்க, மாட்டிப்பீங்க, அப்படி அடிப்பீங்க. ஆனா எல்லாம் பர்ஃபெக்டா அடிப்பா. லாஸ்ட்ல பஞ்சுக்கு மட்டும்தான் நாங்க ஒரிஜினல் சொல்லிட்டு வந்தோம். அவளுக்கு ரியாலிட்டி தெரியணும்ல, அதனால வார்னிங் கொடுத்துட்டு வந்தோம்.
மாமி கிட்ட போய் ஒண்ணுக்கு பத்தா சொல்ல போறா.
அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை.
உண்மை சொன்னா அது அவ உண்மை வெளியே வரும், பிளாக்மெயில் பண்ணிருக்காங்களே, அதனால சொல்ல மாட்டாங்க.
சரிடா, எங்க யாருக்குமே தெரியல, உனக்கு மட்டும் எப்படி தெரிஞ்சது?
ரூம் கூட்டு வந்து என்கிட்ட கைண்டிக்கிறதுலேயே குறியா இருந்தா. இவன் என்ன நம்ம கிட்ட கைண்டிக்கிறதுலேயே குறியா இருக்கியான்னு பார்த்தேன். சரி நீயே போ சொன்னா கெஞ்சி கிட்ட வருவான்னு பார்த்தா உடனே எழுந்து கிளம்பிட்டா.
வாடா விட்ட.
இங்க தான் போறாங்கன்னு பார்க்கணும்னு தான் விட்டேன். வாசல் வரைக்கும் தான் போனாங்க. சரி என்ன பண்றாங்க பார்க்கலாம் ஒளிஞ்சிருந்தா அதோட அந்த மேடம் வந்து கூட்டு போறாங்க, லாவண்யா மேடம் அவங்கள.
வந்து கூட்டு போச்சு.
சரி என்னதான் பண்றாங்கன்னு ஒளிஞ்சிருந்து பின்னாடி நோட் பண்ணா அங்க போய் நிக்கிறாங்க. இவங்க எதுக்கு எங்க வராண்டா நிக்கிறாங்க? ரொம்ப நேரமா குழப்பமா இருந்துச்சு. அப்புறம் பார்த்தா அது வருதுன்னு சிக்னல் கொடுக்குது. என்னடா வருதுன்னு சிக்னல் கொடுக்குறாங்கன்னு பார்த்தா அக்கா வராங்க, வந்து வந்து வாங்கிட்டு போனாங்க. அக்கா நல்லா தான் இருந்துச்சு. அதுவும் ஒரு மாதிரி என் பொண்டாட்டி மற்ற இடத்துல தட்டி கேட்கலனாலும் அட்லீஸ்ட் பின்னாடி அது பண்ணால அது வரைக்கும் பார்க்க சந்தோஷமா இருந்துச்சு.
ஏய், நீ என்ன வேணா பண்ணு, ஒன்னும் ரிஸ்க் வச்சு எடுக்காத, புரியுதா? பூசா தள்ளி விட்டு விழுந்தீங்கன்னா என்ன பண்ணிருப்ப?
வேண்டா, அது என்னவோ சரி தான் விடிச்சோம், நானே பயந்துட்டேன். ஆனா இடிக்கலன்னு சொல்றேன், நிஜமா சொல்லு, அவன் உன்னை இடிக்கலையா? வந்து பார்க்க எனக்கு ஃபோர்ஸாக இடிச்ச மாதிரி தான் இருந்துச்சு.
நான் நகர்ந்துட்டேன். அவளுக்கு பட்டது வந்து என் லெஃப்ட் சைடாக தான் இருக்கும். அது நான் டக்குன்னு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் திரும்பி இது பண்ணிட்டேன். அதனால பயப்படாதீங்க. திரும்ப பட்டது வந்து என் லெஃப்ட் சைடு ஹேண்டு தான். அவள் ரைட்டாக தான் இடிச்சோன்னு அந்த மென்டாலிட்டியில இருக்கா, அவ்வளோதான். அப்படிலாம் ஒன்றும் பட விட மாட்டேன். அப்புறம் எவன் திட்டு வாங்குறது? சரி, நைட்டு தூங்கும்போது உங்க எல்லாருக்கும் ஒரு குட் நியூஸ் சொல்கிறேன்.
நியூஸா? என்னது இது?
இது வந்தால் உங்களுக்கு என்ன? அதை ஒதுக்கி வச்சிட்டீங்கல்ல.
ஓய் என்ன இது சட்டை தள்ளி வைக்க போக்குறியா? பிச்சு பிச்சு. சரி ரொம்ப நேரம் தள்ளி இருந்துட்டோம், வாங்கல.
ஒன்றும் வேண்டாம். என்னை ஒதுக்கி வச்சிங்கல்ல, அப்படியே இருங்க.
அதெல்லாம் முடியாது, வா. இதுக்கப்புறம் இவன் தூக்கிட்டு போயிடுவான். அதெல்லாம் செல்லாது. அதனால இவன் கிட்ட இருந்து கூட புடுங்க முடியுது, அவன் கிட்ட இருந்து புடுங்க முடியல. இவன் உனக்கு வலிக்கும்னு விட்டுருவான், அவன் பதிலுக்கு ஃபோர்ஸ் கொடுக்குறான். அதனாலையும் பயம் வந்து நான் விடுறதா இருக்கு.
அதுவும் நல்லா தான் இருக்கு.
இருக்கும் இருக்கும், என்கிட்ட தள்ளி இருக்கிறது பிச்சு போடுவான். வாங்க.
முடியாது, என்னை தள்ளி வச்சிங்கல்ல.
அப்படி சொல்லாத, நான் தள்ளி தான் வாடி செல்ல வாடி பட்டு வாடி தங்க பொண்டாட்டி வா.
இதுவும் நான் இல்லை, எல்லாம் ஏமாத்து வார்த்தை. கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கா?
என்ன?
எதுக்கு இப்படி மேலே வந்திருக்கோம்? வந்து கீழே பார்த்தாலே பயமா இருக்கே.
கொஞ்ச நேரம் என் கூட வானா வரியா? இப்போ ஓடிடுவேன், அதான் உனக்கு லாக் பண்ணி வச்சேன்.
லாக் பண்றதுக்கு உங்களுக்கு வேற இடம் கிடைக்கலையா?
ஏச்சே கிடைக்கலையே.
அவங்கெல்லாம் பார்த்தாங்கன்னா என்ன ஆகுறது?
இங்க யாரும் அண்ணாந்து பார்க்க மாட்டாங்க, வெயிட் பண்ணு.
ரொம்ப பயமா இருக்கு.
உங்களை பார்க்காத, என்ன பாரு.
உங்களுக்கு இங்க என்ன வேலை?
அதெல்லாம் நிறைய இருக்கு.
கொன்றுவேன்.
பரவாயில்ல, கொண்டுக்கோ.
நம்ம வந்து இவ்வளோ நேரம் ஆகுது, ஆள் அட்ரஸே காணோம்.
அதானே எங்க தூக்கிட்டு போயிட்டானோ?
கண்டிப்பா செஞ்சிருப்பான். ஏன்னா அவன் செய்யக்கூடிய ஆள் தான். காலையில இருந்து தள்ளி வச்சதுனால பொண்டாட்டி தூக்கிட்டு இருப்பாரு. ஆமா ஆமா, அது என்னவோ சரிதான்.
ஆமாம்ல, காலைல நான் தள்ளி தானே வச்சிங்க. இப்போ எங்க விடுங்க என்ன.
அதை சரி செய்தே இப்போ தூக்கிட்டேன்.
ஒன்றும் தேவையில்ல, காலைல தள்ளி வச்சிங்கல்ல.
ஆனா மற்ற நாள் கட்டி பிடினா கட்டி பிடிப்பார். மேல இருந்தே விட்டுருவானோ இல்லை விழுந்துருவோமோன்ற பயத்துல இவ்வளோ இறுக்கி பிடிச்சிட்டு இருக்கீங்க.
இல்லைன்னா உங்களை நான் கட்டி பிடிச்சது இல்லை.
இவ்வளோ இறுக்கி பிடிச்சது இல்லையம்மா.
கேடி. சரி இறங்கலாம்.
நான் இப்படி இருக்கலாம், அவங்க நம்மளை தேடிக்கிட்டே இருக்கிறோம்.
இங்க அந்த பக்கம் போய் இறங்கிடலாங்க. பார்த்தா அசிங்கங்க.
அசிங்கம் என் பொண்டாட்டி தானே.
பொண்டாட்டி தான் இல்லைன்னு சொன்னா அதே எத்தனை வாட்டி கேட்பீங்க?
பார்த்துட்டு போட்டோம், என்னால் விட முடியாது. இது எவ்வளோ நல்லா இருக்கு. சும்மா நம்ம ரூம் போயிடலாமா?
ஒன்றுவேன்.
ஆர்வமாக பேசினா அப்புறம் இங்கேருந்து விட மாட்டேன்.
மாம்ஸ், என்ன டீப்பா யோசிச்சுட்டு இருக்கீங்க?
எனக்கு மட்டும் என் கால் கிட்ட ஏதோ நிழல் தெரிஞ்சுக்கிட்டே இருக்கா, அதான்.
அது கிட்ட நிழல் தெரியுது அப்படின்னா அதான் பிரவீனும் பிரபுவும் இதுல உட்காந்துட்டு இருக்காங்களே ஊஞ்சல்ல, அவங்களும்
இல்லையே, இது எனக்கு மேலே விழுற மாதிரி இருக்கே.
மேல விழுற மாதிரியா? அட கடவுளே, என்ன எல்லாரும் கொஞ்சம் அண்ணாந்து பாருங்க பாப்போம்.
மச்சான் மேல என்ன பண்ற?
சொன்னல பாத்துருவாங்கன்னு.
நான் பக்கத்துல கண்டு கொண்டான்.
கொன்றுவேன்.
பாய், என்ன பாய் நடக்குது மேல?
வாய் திறந்தன்னு வை.
பிளாக்மெயிலா?
பேசுறதுல உங்க காதுல கேட்கல, ஏன்னா நீங்க வேற பிளானட்ல இருக்கீங்க அப்படிதானே?
ஐயோ இருக்கா, உடம்பு முடியாத போனதுக்கு மேலே ஏற்றி வச்சிருக்க.
அசிங்கமா போச்சு.
புருஷன் கூட தான் இருக்கேன்னு அசிங்கமா போச்சு. எத்தனை வைக்க கையை எடுத்துருவோம் பார்த்துக்கோ.
என்ன பிளாக்மெயில் பண்ணோன்னா முதல்ல வந்துருவீங்களே.
சரி டென்ஷன் ஆகாத. சார் நாங்கள் பேசுறது கேட்குதா?
பேசுறாங்க, பேசுங்க.
அதெல்லாம் முடியாது, நான் பிஸியாக இருக்கேன்.
வாங்க அதை பேசுங்க.
இப்போ பேசணும்னுவேன், அப்புறம் பதில் சொல்லுங்கன்னுவேன், அப்புறம் இறங்கலான்னுவேன், அப்படி உங்க நைட்டு போய்டும் கொண்டுவேன். இதெல்லாம் எனக்கு செட் ஆகாது.
என்னது பேவா?
சொல்லும் போதே உனக்கு கோவம் தான், நீ அதான் பண்ணுவேன். ஓ நோ.
டேய் ஒழுங்கா இறங்குன்னு.
வாங்க, நானும் அதை தான் சொல்றேன்.
No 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 no.
என்ன நோ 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 நோன்னுட்டு இருக்கீங்க?
முடியாது, முடியல.
இல்ல
ஏன்னா
என்ன
இது கொடுத்தா வேணும் கிடைக்கும்.
தரமாட்டேன்.
நடக்காது.
சரி அப்புறம் தரேன்.
இந்த வார்த்தை மட்டும்தான்
சரி தருவேன்.
தருவீங்க?
ஆமாங்க தருவேங்க.
அப்ப சரி பார்ப்பலாம், வரோம்.
பாத்துடா, பத்திரமா இருக்குடா.
ஏய் அவளை என்கிட்ட கூட நான் இங்கேருந்து வாங்கிக்கிறேன், அதுக்கப்புறம் நீ இறங்கி வா. தூக்கிட்டு வந்த எனக்கு திருப்பி இறக்க தெரியும். என் பொண்டாட்டிய யார் ஹெல்ப்பும் வேண்டாம்.
ஏய் வேண்டாம்டா, நாங்கள் ரெண்டு பேரும் வாங்கிக்கிறோம்டா, அவளுக்கு இறக்கி விட்டுரு. அப்புறம் நீ எப்படின்னா இறங்கி வந்து எனக்கு அதை பற்றி கவலை இல்லை.
ஒன்று எங்களுக்கு வந்த வெளியே வர தெரியும், நீங்கள் வேலையை பாருங்க.
என் தங்கச்சி விஷயத்துல விளையாடாத.
இருந்து எனக்கு பார்த்துக்க தெரியும். ஷட்டா.
திருந்த மாட்டான்.
என்ன திமுறாடா, குழந்தைக்கு மேல வச்சிருக்க? பொண்டாட்டி எந்து என்னை பார்த்து தெரியாதா என்ன?
சும்மாவே தெரியும் இல்லை உனக்கு. அடிபட்டுதா?
இன்னும் பொண்டாட்டி மேலே படுத்துக்கிட்டு என்னென்ன கேள்வி கேட்குறாரு?
இது ஏதோ டயர்டா இருக்கேன்னு படுத்து.
பாருமா, இவன் பொண்டாட்டி மேல படுக்கலாமா, என் பொண்டாட்டி என் மேல படுக்கக்கூடாதான். இது எந்த கதை தெரியலையே.
இந்த பஞ்ச அவசியமா?
எனக்கு அவசியம்.
ஆடு.
பரவாயில்ல.
சரி, நீங்களாம் எப்போ போயிட்டு பத்திரிக்கை வைக்க போறீங்க? வைக்கிற ஐடியா இருக்கா?
திங்கக்கிழமையிலேருந்து வைக்கலான்னு இருக்கேன்.
அண்ணி, நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அப்படி யாருக்காவது வைக்கணுமா கேரளால?
கேரளால யாருடா இருக்கா? இங்க இருக்கவங்க தான். மற்றபடி பத்திரிக்கைலாம் ஃபாரின் தானே. அது ஃபோன் பண்ணி சொல்லி அனுப்பணும்டா. அது மட்டும் தான் வேலை.
ஓகே. கல்யாணம் வரைக்கும் ஒர்க் ஃப்ரம் ஹோம் போட போறீங்களா இல்லை ஆஃபீஸ்க்கே போக போறீங்களா?
இப்போதைக்கு ஆஃபீஸ் போகிற ஒரு 10-15 நாள் கழிச்சு ஒர்க் ஃப்ரம் ஹோம் போட்டுக்கிறேன்.
உங்களை எல்லா பார்லருக்கும் கரெக்டாக டைமிங்க்கு கூப்பிட்டு போயிடுங்க.
ரெண்டு பேர் கூட நான் தானே போறேன், அப்புறம் என்ன? நான் கூட போறேனே.
போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. ஏ நோண்டி, அமைதியாக இரு நோண்டி.
நீ பேசு, என்னைய கடுக்குற?
பெரிய இவரு இவரு.
என்ன?
ஒன்றும் இல்லை பாஸ், ஒன்றும் இல்லை.
ரிவெஞ்ச் டாஸ்க் எடுத்ததுக்கு நான் ஒரு ரூமா கொடுக்கணும்னு எவ்வளோ நேரமா காத்துட்டு இருக்கேன் தெரியுமா?
அம்மாவுக்கு அது என்னன்னு தெரியும், கொன்றுவேன்.
மும்பையிலேருந்து இங்கே வந்து அன்கண்டிஷனல் வாயில மட்டும்தான் சொன்னேன். ஆனால் செயலில் ஒரு நாளும் இல்லைல்ல. அப்புறம் அவளே தளர்வு கொடுத்தா, அப்புறம் அவளே கேன்சல் பண்ணிட்டான். அதெல்லாம் மண்டைக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு.
இன்னும் அதை நீங்கள் மறக்கல பாருங்க. அது ஏதோ ஒரு எமோஷ்னலில் கொடுத்துட்டேன், அவ்வளோதான். அது கேன்சல்னா கேன்சல் தான்.
இதெல்லாம் ரொம்ப அநியாயம்.
நீங்கள் கேட்ட விதத்தில் நான் ஏதோ ஒரு பிரெயின் வாஷ் ஆகி கொடுத்துட்டேன். ஆஹ், கடவுளே என்னை காப்பாற்றி விட்டாரு, அவ்வளோதான் அது.
ஆடு.
பரவாயில்ல, இனிமேல் உஷாராக இருப்பேன்.
அந்த வார்த்தை வாங்குறதுக்கு நான் எவ்வளோ பாடுபட்டேன். தெளிவாக வந்து சொதப்பி விட்டுட்டு எவ்வளோ கூட உட்காந்துருக்காங்க பத்தியா?
ஏதோ ஒரு சர்ப்ரைஸ் இருக்குன்னு நைட்டு சொல்றேன்னா?
இல்லை, அந்த சர்ப்ரைஸ் தானாகவே தெரிஞ்சுக்கோங்க.
தானாவேனா?
டைம் வரும், அப்போ தெரிஞ்சுக்கோங்க.
என்ன பாய் சொல்ற?
ஆமாம். சரி, நான் ஒரு ரெண்டு பேர்கிட்ட ஒரு கேள்வி கேட்கணுமே.
நான் கிட்ட கேட்க போறேன்.
லவ்வுக்கிட்டேயோ லா கிட்டேயும் தான்.
என்ன பாய் கேளு. தானே லவ் என்ன கிட்ட கேட்கறதுக்கு பர்மிஷனா?
உங்களுக்கு இன்னும் அந்த மாற்றம்லாம் இல்லை லவ் மேரேஜ் பண்ணிக்கிறதுக்கு.
ஐயா, அந்த தலைவலி எனக்கு வேண்டாம். அவ்வளோதான், எங்க அப்பா என்ன ஓட ஓட அடிச்சு தொத்திடுவாரு.
கேள்வி சீரியஸாக கேட்குறேன், பதில் சொல்லுங்க.
இல்ல பாய், வீட்டில் யார் பார்க்குறாங்களோ அவனே கட்டிட்டு போலாம். அதான் சேஃப் வெர்ஷன்.
அது யாராக இருந்தாலும் ஓகே, உனக்கு பிடிக்காதவனா இருந்தாலும் ஓகே.
பிடிக்காதன்னு இப்படி எங்க வீட்டில் திணிக்க மாட்டாங்க. ஒருவேளை எனக்கு அவனை பிடிக்கலன்னா மேபி அது எங்க மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கும்னு நினச்சிக்கிறேன். ஆனாலும் நான் வீட்டில் பார்க்குறவன் தான்ப்பா. விதி, வேற வழி இல்லை.
இல்லை சொல்லாத. ஆப்ஷன் கிடைச்சா மாறுவியா, இல்லை அரேஞ்ச் மேரேஜ் ஓகேவா?
எத்தனை முடிவாயிடுச்சு. அது தூக்கில தொங்கினா என்ன, விஷம் குடிச்சா என்ன?
இந்த மாதிரி மொக்க தத்துவம்லாம் வேண்டாம், ஒழுங்கா சொல்லு. அது தத்துவன்ற பேர்ல காமெடி பண்றேன்.
வேண்டாம், நிஜமாவே சொல்றேன். தெரிஞ்ச பிசினஸ் விட தெரியாத பிசினஸ் பெட்டர்.
ஏய், இப்போதான் சொன்னேன் இந்த மாதிரி மொக்க மொக்கையா பேசாதன்னு. ரொம்ப கேவலமா பேசுறேன்னு சொல்லிட்டேன்.
பழகி மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வேற வேற புதுசாக பழகிக்கலாம். ஸோ அப்போ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் குறையும்னு நினைக்கிறேன். ஏன்னா கமிட்மெண்ட்குள்ள நுழைஞ்சிடறோம்ல. அரேஞ்ச் மேரேஜே ஓகேடா.
Okay okay.
இப்போதைக்கு இந்த டாபிக்.
இல்ல ரெண்டு பேர்த்தன சிங்கிளா இருக்கீங்க அதான்.
என்னையும் உங்க அண்ணனையும் பார்த்தாலும் சிங்கிளா தெரியலையா?
தம்பி நீ லவ் ஃபெயிலியர். எங்க அண்ணன் அரேஞ்ச் மேரேஜ் தான் பண்ணிப்பேன்னு ஒரு ஒத்த காலில் நிக்கிறான். அவனுக்கெல்லாம் பொண்ணு பார்த்தாச்சு. அவன் இனிமேல் சிங்கிள் கிடையாது.
ஏய் சொல்லவே இல்லை. பொண்ணு பார்த்தா சின்ன எனக்கு தெரியும். பொண்ணு யாரு என்னெல்லாம் தெரியாது. ஃபேமிலி மட்டும் பேசிட்டு இருக்காங்க. மேடம்க்கு தெரியும், எனக்கு தெரியாது.
ஓ, அவங்களுக்கு தெரியும் போல.
அவ பொண்ணு நீ தான் செலக்ட் பண்ணிருக்க.
ஆமா, அண்ணனுக்கு ஏத்த மாதிரி கியூட்டா ஸ்வீட்டா ஒரு பொண்ணு.
நான் யாருன்னு சொல்ல மாட்டேறியே.
நீ அரேஞ்ச் மேரேஜ் தான் சொல்லிட்டல்ல, அப்புறம் என்ன? அவங்களோட பொண்ணு பார்க்க கூட்டு போவாங்க, அன்னைக்கு பார்த்துக்கோ.
கூட்டு போவாங்களா? அப்ப நீ வர மாட்டியா?
நான் எதுக்கு வரணும்?
அதானே, அவ என் தங்கச்சி, அடுத்தவங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்குலாம் ஏன் வரணும்?
யாரு திவ்யம்மா என்ன சொல்றான்?
நான் இல்லாம உங்க வீட்டுல எந்த ஃபங்க்ஷனும் நடக்காது, புரியுதா?
நிஜமா?
நிஜமா. நீங்க இல்லாம இந்த வீட்டுல எந்த ஃபங்க்ஷனும் நடக்காது. கம்பல்சரி உங்க அட்டண்டன்ஸ் இருக்கும்.
அப்ப அப்படிப்பட்ட ஃபேமிலி தானே பார்த்துருக்க?
ஆமா.
அப்போ ஓகே.
எனக்காச்சும் சொல்லுவியா அவன் பொண்டாட்டி யாருன்னு?
அவருக்கே சொல்லல அவர் பொண்டாட்டியாருன்னு, உங்களுக்கு எதுக்கு சொல்லணும்?
இல்லை ஒரு ஈகர்.
ஒரு ஈகரும் தேவையில்லை.
அப்போ அடுத்த கல்யாணம் கதை நீங்களாடா?
என்னடா எல்லாருக்கும் கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகுதுன்னு ஒரு ஃபீலிங்கா?
சே சே, 3 மாசத்துல தான் என் பொண்டாட்டி தாலி கட்டிடுவேனே.
என்ன சொல்ற?
அந்த அம்மாக்கு 3 மாசம் தானே கொடுத்துருக்கேன், அதுக்கப்புறம் நான் தாலி கட்டிடுவேன்.
கேடி.
ஓ, 3 மாசம்.
ஆமாம் ஆமாம்.
உங்களுக்கு அப்படி பேச சொல்லி யாருங்க கத்துக் கொடுக்குறா?
என் பொண்டாட்டி.
நானு.
ம்.
உங்ககிட்ட ஒன்று கேட்கணும்னு நினைச்சேன்.
உன்னை பார்த்துக்கிட்டே கேட்டால் நல்லா தான் இருக்கும்.
ஒன்றும் வேணாம், உங்க சேட்டை என்னன்னு எனக்கு தெரியும்.
பொண்டாட்டி கிட்ட தானே சேட்டை பண்ண முடியும்.
இதுக்கு
கொஞ்ச நேரம் திரும்ப விடா.
ஏங்க?
நீ பேச நான் கேட்குறேன். எல்லாருக்கும் என்ன நீ பேசுறத நான் கேட்குறேன்னு தான் தெரியும்.
வேண்டாம், வெறுப்பேத்தாதீங்க.
ப்ளீஸ்.
இது நீ கெஞ்சியே மனசை மத்தியில நோ நோ நோ, இந்த வாட்டி நான் உஷாரா இருக்கேன்.
அப்போ அவ்வளோதான் மேலே வச்சு பாஸ் சொல்லலாம்.
ஃப்ராடு. சாரி. ஓய், சொன்ன அடுத்த நிமிஷம் திரும்பிட்டேன்.
ப்ளீஸ், என் காது கேட்கும்.
ஃப்ராடு புருஷன்.
ப்ளீஸ்.
உடனே கெஞ்சிடுங்க. எனக்கு சில விஷயம்லாம் வேணும்.
ஏய், எப்படி தெரியாம என்ன ரகசியம் பேசுறீங்க?
அது வந்து
அப்ப நாங்களாம் அவ்வளோதானா?
சரி சரி, எல்லாருக்குமே சொல்றேன். அதான் எல்லாருக்கும் சொல்றேன்னு ஆயிடுச்சு.
பரவாயில்ல, நான் இப்படி கேட்டுக்கிறேன்.
ஏங்க?
அப்போ நான் பெர்மிஷன் தர மாட்டேன்.
புரிஞ்சுது.
அப்படி என்ன சீரியஸா கேட்க போற?
இல்ல, இப்ப பந்தக்கால்லாம் நடுவாங்கல்ல.
காலம் அப்படின்னா உங்களுக்கு அதை வேற வளர்க்கணுமாடி? என்ன என்ன கலாய்க்கிறீங்களா? தெரியலன்னு தானே கேட்டேன்.
சாரிம்மா, அடிக்கடி நீ ஹைபிரிட்ன்றதை நாங்கள் மறந்துடுறோம். ஏன் அடிக்கடி ஹைபிரிட் ஹைபிரிட் சொல்றீங்க? என்ன நீங்க ஃபாரின்ல? அதான் ஃபாரின்னா ஹைபிரிட்டா? இந்த ஊர்ல இருக்க ஃபாரின் டாக் என்ன சொல்றோம்? Hybrid dog. ஃபாரின்ல இருந்து வந்த மாடை ஹைபிரிட் கவ். ஃபாரின்லேயே வளர்ந்து வந்தவங்கள நாங்கள் என்ன சொல்லணும்? ஏய், நான் அதுல ஒன்று உனக்கு ஃபாரின்ல இருந்து எது வந்தாலும் ஹைபிரிட் தான் ஒன்றுவேன். பந்தக்கால் தெரியணுமா வேண்டாவா? சரி சரி சொல்லி தொலைங்க. அது கல்யாணத்துக்கு ஒரு வாரம் 5 நாள் 3 நாள் அது மாதிரி ஈவன் நம்பர் இல்லாமல் ஆட் நம்பர்ல வைப்பாங்க. நம்பர்ல என்ன வைப்பாங்க? ஒரு டேவை செலக்ட் பண்ணி பந்தக்கால்னு ஒன்று நடுவாங்க. அதுக்கப்புறமா தான் அந்த வீட்டுக்கு டெக்கரேஷன்லாம் பண்ணுவாங்க. எதுக்கு இந்த வீட்டில் கல்யாணம் தெரியறதுக்கு? பத்திரிக்கை கொடுத்தா தெரியாதா? அது ஒரு ஓல்டு சம்பிரதாயம், அதோட ரீசன்லாம் தெரியாது. ஆனால் இதை நடுவாங்க. அப்போல்லாம் அதை நட்டா ஊருக்கே தெரியும். அந்த கான்செப்ட் மாதிரி அது இப்போவும் ஃபாலோ பண்ணுறோம். அதில் நிறைய ரிச்சுவல்ஸ் இருக்கு. அதில் சாங்கியெல்லாம் பண்ணுவாங்க. எனக்கு அந்த அளவுக்கு ரெடி தெரியாது. உங்களுக்கு விஷயம் வேணுமா வேணாவா? சரி, அதனால தாத்தா கிட்ட கேட்டுக்கிற விஷயத்த சொல்லு. அது பண்ணுறாங்கல்ல அந்த ப்ராசஸ்க்கு. அதுக்கப்புறம் பொண்ணு வீட்டில் பொண்ணு சைடில் இருக்கவங்களுக்குலாம் பொண்ணுக்கு நலங்கு வைப்பாங்க. மாப்பிள்ளை வீட்டில் மாப்பிள்ளை சைடில் இருக்கவங்களுக்குலாம் மாப்பிள்ளைக்கு நலங்கு வைப்பாங்க. நலங்கு அதுவும் ஒரு வகையான பார்லர் விஷயம்னு வச்சுக்கோங்களேன். இப்போதான் நம்ம பார்லர்லாம் போகிறோம். அப்போ பார்லர் கிடையாதுல்ல. அந்த சந்தனத்தில் அவ்வளோ விஷயம் போட்டு அப்போல்லாம் வைப்பாங்க. நலங்கு மாவுன்னு ஒன்று அரைப்பாங்க. அதில் அவ்வளோ விஷயம் இருக்கும். மேபி அதுவுமே ஒரு ஃபேஸ் பேக் மாதிரின்னு வச்சுக்கலாமே. மூஞ்சி ஃபுல்லாக பூசி விடுவாங்க. அது ஒரு ஃபன்னாகவும் இருக்கும், என்டர்டெயின்மெண்ட்டாகவும் இருக்கும், ரிச்சுவலாகவும் இருக்கும். ஓகே, அதை பற்றி எது பேச போகிறான்னு நினைக்கிறேன். பந்தக்கால் நட்டுட்டு நலங்களாம் வைப்பாங்க. ஆமாம், அதை பற்றி என்ன பேச போற?
அதில் என் பெர்மிஷன் என்ன வேணும் உனக்கு?
இல்லை, பந்தக்கால் நட்டதுக்கு அப்புறம் அண்ணாக்கும் நலங்கு வைப்பாங்கல்ல.
ஏன் உனக்கு வச்சுக்கணுமா?
ஏங்க சும்மா இருங்க.
ஏய் என்ன உனக்கு ஆசையா இருக்கா என்ன பாய்?
அதெல்லாம் குழந்தைதான், இப்ப இல்ல.
குழந்தையில ஆசைப்பட்டியா? குழந்தையே கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்பட்ட?
ச்சே அண்ணி, அது அப்படி இல்லை.
யாரு எப்படி?
எப்பவும் பெரியவங்க கூட ஒரு குட்டி பசங்களை உட்கார வைப்பாங்க பக்கத்துல.
குட்டி பசங்களை
அவங்களுக்கும் வச்சு விடுவாங்க. அது ஒரு மாதிரி கியூட்டா இருக்கும். சின்ன வயசுல மாமாங்களுக்கு சித்தப்பாக்கெல்லாம் வைக்கும்போது பக்கத்துல உட்காந்துப்பேன். சித்தி பக்கத்துல வைக்கும்போது கூட நான் அப்ப நான் தானே இங்க குட்டி. ஸோ போய் உட்காந்துட்டு எனக்கும் வைக்கணும்னு அடம் பிடிப்பேன்.
இடம் பிடிப்ப.
ஆமா, பக்கத்துல இருக்கிற குழந்தைங்களுக்கும் வைப்பாங்க. ஆனா இவங்க வேணும்ட்டே வைக்க மாட்டாங்க எனக்கு மட்டும். என்ன எல்லாரும் வெறுப்பேத்துவாங்க. அதனால நான் அடம் பிடிச்சி வச்சுப்பேன்.
பாரா, இதுவும் நல்லா இருக்கும் போல இருக்கே. அதனால இப்போ ஆசைப்படுறியா அது மாதிரி உட்காரத்துக்கு?
என்னையே யாரும் பேச விட மாட்டீங்க, நீங்களே பேசிட்டு இருக்கீங்க.
இருங்க, அவ என்னதான் சொல்ல வரான்னு கேளுங்க ஒரு நிமிஷம் இருங்க. சொல்லுடா.
இல்ல, காலையில அண்ணாக்கு என்ன நலுங்கு வச்சதுக்கு அப்புறம் ஈவினிங் வீட்டு நலுங்கு வச்சிருவாங்க.
ஓ, இத்தனை நலங்கு இருக்கா?
அதெல்லாம் ஆளுங்களுக்கு ஏத்த மாதிரி நிறைய இருக்கு.
அது என்னடி உன் பிரச்சனை?
இல்லடி, அவங்க அத்தை அவரோட அக்கா அவங்களாம் நலங்கு வைப்பாங்கல்ல.
ஆ, பின்ன கல்யாணத்துக்கு வைக்க மாட்டாங்க?
இங்க நம்ம அத்தையும் வைப்பாங்க.
பத்தையா? அது யாருடி? உங்க அம்மாவை தான் சொல்றான். என்ன நீ நம்பத்தன்னு சொல்ற.
சொன்னதுல ஒன்று குறைஞ்சிடுச்சு.
சரி சரி, டேஸ்ட் ஆகாத டேஸ்ட் ஆகாத, நீ சீரியஸா பேசிட்டு இருக்க, பேசு பேசு. நம்பத்தை தான் நம்பத்தை தான், போதுமா சொல்லு.
ஆ அது போதும்.
சரி என்ன ஏன் ஜவ்வு மாதிரி இருக்கிற?
நான் உங்ககிட்ட என்ன கடகடன்னு சொல்லிட்டு இருப்பேன். எல்லார்கிட்டயும் சொன்னாலும் வரமாட்டேங்குது.
நீ என்னை பார்த்தே என்கிட்ட சொல்றியா? வேண்டாம் வேண்டாம், நான் இப்படியே கேட்கறேன், நீ இப்படியே சொல்லு பார்ப்போம்.
ஏங்க?
அவங்களை கவனிக்காத, என்கிட்ட சொல்ற மாதிரி சொல்லு.
எனக்கு அவங்க அக்கா ஃபர்ஸ்ட் வைக்கக்கூடாது.
அவங்க அக்கா இருக்கக்கூடாது ஏன்?
அப்புறம் அவங்க தான் அவங்களோட சிப்ளிங் ஆயிடுவாங்கல்ல.
அதனால
அது நான் வைக்க ஆசைப்படுறேன்.
இருக்கு அவ்வளவுதானே, வெய்ய இதுல என்ன இருக்கு?
வரைக்கும் மேரேஜ் ஆகாதவங்க வச்சதே இல்லையே.
அடிக்கல்லி சொல்லவே இல்லை.
என்ன சொல்லவே இல்லை?
நாளைக்கு கல்யாணம் பண்ணிக்கலாமா?
சீரியஸா பேசும்போது விளையாடாதீங்கங்க.
நானும் சீரியஸாக தான் சொல்றேன், கல்யாணம் தான் பண்ணணும், அப்ப பண்ணிக்கலாம்.
எப்போ எப்போன்னே இருக்கான்பா. எந்த கேப்ல சிந்து பாடலாம்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கதே உன் வேலையா இருக்குப்பா. எப்பா இவன்கிட்ட முடியல.
ஏய் நானா சொன்னேன், அவ தான் சொன்னான் கல்யாணம் தான் பண்ணணும்ட்டு. அப்ப அதான் அவ கல்யாணம் பண்ணிக்கலாம்னு.
நான் இப்போ பண்ணணும்.
அதான் பொண்டாட்டி, வா நம்ம போய் கல்யாணம் பண்ணிக்கலாம்.
நீங்க மூஞ்சி விட்டு வெளியே வாங்க.
அதெல்லாம் முடியாது.
வாங்கன்னு.
அதெல்லாம் மாட்டேன்.
இருந்தா நீங்க இப்படிதான் பேசிட்டு இருப்பீங்க கிறுக்குத்தனமா. வெளியே வாங்கன்னு.
நீ பொண்டாட்டி ஏன் இப்படி திருப்பின?
ஒழுங்கா இப்படியே உட்காருங்கன்னு.
இருடா, ஏதோ சொல்ல வர வெறுப்பேத்திக்கிட்டு இருக்க.
ஏய் கல்யாணம் பண்ணிக்கலாம் வா.
அம்மா என்ன காண்டாயிடுவேன்.
சரி இப்ப என்ன சொல்லு.
அண்ணனுக்கு அவங்க வைக்கக்கூடாது ஃபர்ஸ்ட்.
சரி நீ வைய.
நான் எப்படி வைக்கிறது?
பாடுறா இவள, ஏன் ஆம்பளை பசங்க நாங்களாம் வைக்கல, அது மாதிரி தான் அது மாதிரி நினைச்சு வைய.
ஜென்ரல் நலங்கு வைக்கலாம்.
அப்புறம் வேற என்ன பிரச்சனை?
உங்களுக்கு எப்படி புரிய வைக்கிறது?
ஏய் உன் கூட இருக்க எனக்கே புரியலடி, என்னடி கதை எனக்கே புரியலடி. நலங்கு வைக்கலாமேடி, நம்ம தான் வைப்போமேடி.
பக்கி அப்படி சொல்லல. இப்போ வீட்டு நலங்குன்னா அம்மா அதுக்கு எல்லாம் ஏற்பாடு பண்ணுவாங்களா?
ஆமா.
இப்போ அவங்க அக்கா நலங்கு வைக்குதுன்னா எப்படி வைக்கும்?
அவங்க அக்கா வைக்கிறதா இருந்தா என்னவோ பண்ணுவாங்களே. அன்னைக்கு சாப்பாடு அரேஞ்ச் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க என்ன கல்யாணத்துக்கு அவங்க பிரதருக்கு செய்ய ஆசைப்படுறாங்களோ அதெல்லாம் கொடுப்பாங்க அதானே?
ஆ தெரியுதுல்ல, அப்படி சொல்றேன்.
ஓ, உங்க அண்ணனுக்கு நீ சாப்பாடு அரேஞ்ச் பண்ணி நீ நலங்கு வச்சு நீ தட்டு கொடுக்கணும்னு நினைக்கிற.
ஆ வரிசை வச்சு வைக்கணும்னு நினைக்கிறேன்.
அது கஷ்டம்தான்.
அது என்ன கஷ்டம்?
அது எப்பவுமே கப்பலாக தானே கொடுப்பாங்க கொடுக்குறவங்களுக்கு. ஏன்னா அவங்கள மாதிரி அவங்க கப்பலாக வாழணும் அப்படின்னு ப்ளஸ் பண்ற மாதிரி கணக்கு அது. இது எப்படி கொடுப்பா?
அதான் நான் இருக்கேனே.
ப்ரோ இது சீரியஸான விஷயம். இதெல்லாம் தாத்தாவே ஒத்துப்பாரான்னு எனக்கு தெரியாது. பத்தாததுக்கு எப்படி சிங்கிளா கொடுப்பா? அப்புறம் ஏதாவதுன்னா அந்த அபசகுணம் அப்படி சொல்லுவாங்கல்ல.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, அதான் வாசனை, அப்படியே செய்யலாம்.
ஆஹா, ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தா எனக்கு உறுத்திக்கிட்டே இருக்கும். நான் அப்படி தப்பு பண்ணதாலதான்ட்டு. இல்லைன்னா அவங்க வைக்கவே கூடாது.
ஏய் அது எப்படி தடுக்க முடியும் அவங்களை வைக்கக்கூடாதுன்ட்டு? ஆல்ரெடி பத்திரிக்கையில பேருக்கெல்லாம் பிரச்சனை பண்ணி வச்சிருக்காங்க. இதுல வைக்கவும் முடியலன்னா அவ்வளவுதான்.
எனக்கு தெரியாது. நான் ஒத்துக்க மாட்டேன்.
இப்போ என்ன, அந்த தட்டு உங்க அண்ணன் கொடுக்கும்போது நீ கப்புலாக கொடுக்கணும், அதானே உன் பிரச்சனை.
அதுக்கு
ஆமா, அந்த தட்டு கொடுக்கலாம்.
விளையாடுறீங்களா?
சீரியஸாக தான் சொல்கிறேன் பொண்டாட்டி, சீரியஸாக தான் சொல்கிறேன்.
நான் இந்த விளையாட்டுக்கு வரல.
உங்க அண்ணனுக்கு நீ வைக்கணுமா இல்லை உங்க பெரியம்மா பொண்ணு வைக்கணுமா?
நான் தான் வைக்கணும், நான் தான் வைக்கணும்.
அதை நான் பார்த்துக்கிறேன், புரியுதா?
இல்லைம்மா, அது வந்து
பார்க்குற யாருக்கும் தப்பா தெரியாது.
நிஜமா?
நீச்சாமா யாரும் திட்ட மாட்டாங்க, எங்க அம்மா பார்த்தாலும் கண்டுக்க மாட்டாங்க. போதுமா? அது என் பொறுப்பு. உனக்கு நாமும் உங்க அண்ணன் கையில தட்டு கொடுக்கணும், போதுமா? நாம கப்புள் தானே, அதை ஒத்துக்கிறல்ல? ஏன் அதுலயும் ஏதாவது சொல்வீங்களா?
அதெல்லாம் நான் ஒத்துக்கிறேன்.
அப்புறம் என்ன, நான் பார்த்துக்கிறேன். ஓகேவா? ஃப்ரீயா விடு.
Okay, jolly.
இதை போட்டு குழம்பிட்டு இருக்கிற ரெண்டு நாளா
ம்.
இருக்கி.
இதெல்லாம் எப்பா யோசிக்கலனா தான், இதெல்லாம் யோசிச்சாதான் அவ கரெக்டா இருக்கான்னு அர்த்தம். இப்போ நீ கரெக்டா இருக்க ப்ரோ, கரெக்ட்.
கொன்றுவேன்.
சரி, ஃப்ரீயா ஃப்ரீயா, டென்ஷன் ஆகாத, டென்ஷன் ஆகாத.
லூசு, இதுக்கா இவ்வளோ ஃபீல் பண்ண? நான் என்னமோ ஏதோன்னு பயந்துட்டேன்.
இதுக்கெல்லாம் காம்படிஷன் ஆவ நீ அவங்கள சொல்ற, உனக்கு ஏன்டி இவ்வளவு போறாம?
என்ன உங்களுக்கு அந்த நாத்தனார் தான் பிடிச்சிருக்கா?
கடவுளே, ஏ அது யாருன்னு தெரியாது, கருப்பா சிவப்பா தெரியாது, அது பேர் கூட எனக்கு தெரியாது. அவனுக்கு பெரியமா பொண்ணு இருக்குன்றதே எனக்கு இப்பதான் தெரியும். அந்த வெறுப்பேத்திராத.
தெரியும். பாத்தியாண்ணா, அவங்களுக்கு பாத்தியா, உன் பெரியம்மா பொண்ணை தான் பிடிச்சிருக்கு, என்ன பிடிக்கலையா?
நான் ஏன் அவ்வளோ வம்பு கேட்குற?
பாருங்க, அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு வராங்க.
இல்ல, நீ இவ்வளவு பொறாமக்காரியா இருப்பன்னு நான் நினைக்கலையா, அதை கேட்டேன்.
ஏய் என்ன என் தங்கச்சி சும்மா குறை சொல்ற?
இல்ல சாமி, இல்ல, நான் ஒன்னும் சொல்லல.
ஏய், அந்த அண்ணனுக்கு மட்டும் தான் நலங்கு வைப்பியா இல்ல இந்த அண்ணன் கல்யாணத்துக்கு வைப்பியா?
அது எப்படி எந்த நானா விட்டுருவேன்?
அதானே பார்த்தேன்.
இந்த வருஷம் ஃபுல்லா நம்ம கேங்ல கல்யாணம் மூடுதானோ?
மேபி இருக்கலாம்.
அதுவும் நல்லாதான் இருக்குல்ல? இது மாதிரி அந்த கேங் இருக்குமா?
தாராளமா இருக்கும்.
புருஷன் எந்த இருக்கா இருப்பானோ? ஓ சரிதான், அவன் நல்லவனா இருந்தா ஓகே, இல்லைன்னா கேங் சதஞ்சிடுமே.
அதெல்லாம் சதைய விட மாட்டேன், தெரியும்ல என்னை பத்தி.
அதெல்லாம் தெரியும் தான், இருந்தாலும் ஒரு உள்ளுக்குள்ள லைட்டா பயம்.
நாம இருக்க பயமே.
என் நாத்து.
ஒன்றும் வேண்டாம், அவங்க நம்பர் வாங்கி தரேன், நீங்க போய் அவங்க கூட கொஞ்சம் கொலை அவங்க.
ஏய் ஏய், நீ கோவமா இருந்தே என்கிட்ட வச்சு செய்வான்.
ஏன் கண்டுக்கிறேன், நீங்க சப்போர்ட்டுக்கு அந்த நாத்தனாரே கூப்பிட்டுக்கோங்க.
தெரியாம கலாச்சிட்ட, மன்னிச்சிடு, மன்னிச்சு.
முடியாது.
சாரி.
சொல்லுங்க, உங்களுக்கு எந்த நாத்தனார் முக்கியம்?
எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு நாத்தனார், ஒன்னே ஒண்ணு, கருவேப்பிலை கொத்து மாதிரி ஒன்னே ஒண்ணு வச்சுட்டு அது நீ மட்டும்தான், புரிஞ்சுதா? வேற யாரும் என் நாத்தனார் லிஸ்ட்ல கிடையாது, கிடையாது, கிடையாது.
அந்த பயம் இருக்கட்டும். அந்த பொண்ணு வந்து பேசுச்சுன்னா?
பேச மாட்டேன்.
பேச மாட்டீங்கல்ல?
மாட்டேன் மாட்டேன்.
அந்த பயம் இருக்கட்டும்.